بسم الله الرحمن الرحيم. أولم يروا أنا نأتي الأرض ننقصها من أطرافها والله يحكم لا معقب لحكمه وهو سريع الحساب. وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن عقبى الدار. ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. أولم يروا أنا نأتي الأرض ننقصها من أطرافها. அவர்கள் கவனிக்கவில்லையா, சிந்திக்கவில்லையா? இந்த பூமியின் ஓரங்களை நாம் சுருக்கிக் கொண்டே வருகின்றோமே, அதை அவர்கள் கவனிக்கவில்லையா? வல்லாஹு யஹ்கும் லா முஅக்கிப லிஹுக்மிஹி. அல்லாஹுவே இந்த உலகத்தில் தீர்மானிக்கக்கூடியவன், தீர்ப்பு சொல்லக்கூடியவன். அவனுடைய தீர்ப்புக்கு எதிர் தீர்ப்பு செய்யக்கூடிய தொடரக்கூடிய யாரும் கிடையாது. வஹுவ சரீஉல் ஹிசாப், அவன் தீவிரமாக கணக்கு தீர்த்து விடுவான். வகத் மக்கர அல்லதீன மின் கப்லிஹிம் ஃபலில்லாஹில் மக்ரு ஜமீஆ. நபியே, இவர்களுக்கு முன்பும் பல்வேறு சமுதாயம் வாழ்ந்து அந்த இறை தூதர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். ஃபலில்லாஹில் மக்ரு ஜமீஆ, சூழ்ச்சிகள் எல்லாம் இறைவன் கையில் தான் இருக்கின்றது. யஅலமு மா தக்ஸிபு குல்லு நஃப்ஸின் வஸயஅலமுல் குஃபார் லிமன் உக்பத்தார். ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன செய்கின்றான் என்பதனை அவன் மிகவும் தெளிவாக அறிந்தவனாக இருக்கின்றான். இந்த காபிருடைய இறுதி முடிவு எவ்வாறு இருக்கும் என்பதையும் அவன் அறிவான். வயகூலு அல்லதீன கஃபரு லஸ்த முர்சலா. நபியே, காபிரான இவர்கள் கூறுகின்றார்கள், நீ இறை தூதர் இல்லை என்று கூறுகின்றனர். குல் கஃபா பில்லாஹி ஷஹீதம் பைனி வ பைனக்கும். நீங்கள் கூறுங்கள், அல்லாஹுவே எனக்கும் உங்களுக்கு மத்தியில் சாட்சியாளராக இருக்கின்றான். வமன் இன்தஹு இல்முல் கிதாப், அவனிடத்தில் தான் மறைவான அனைத்து கல்வி ஞானமும் அவனிடத்திலேயே இருக்கின்றது என்பதையும் நபியே இந்த மக்களுக்கு நீங்கள் கூறுங்கள் என்று 13வது அத்தியாயத்துடைய 41, 42, 43 ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கொண்டு, சில செய்திகளை கொண்டு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கின்றான். அதிலே இதற்கு முந்தைய சொன்ன அந்த வசனத்திலே சொல்லும் பொழுது, நபியை இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் பொழுது நாம பல்வேறு விதமான வாக்குறுதிகளையும் எச்சரிக்கைகளையும் செய்திருந்தோம். மூமின்களுக்கு பல நன்மைகளை நாம் செய்வோம், காபிர்களை நாம் தண்டிப்போம் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அதை வாழுகின்ற காலத்தில் சிலது நீங்கள் கண்கூடாக பார்த்தீர்கள். காபிர்களை நாம் தண்டித்தது, முஸ்லிம்களை நாம் கண்ணியப்படுத்தியது, அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கியது, பத்ரு போன்ற உஹது போன்ற மற்றும் பல்வேறு போர்களிலே அந்த எதிரிகளை நாம் வீழ்த்தியது, இவையெல்லாம் நீங்கள் சிலதை கண்டிருக்கின்றீர்கள். இன்னும் காணாத எத்தனையோ இருக்கின்றது.
உன்னுடைய மரணத்திற்கு பின்பு அவைகள் எல்லாம் நடக்கத்தான் செய்யும் என்ற செய்தியை சொன்னதற்கு பின்பு அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மனிதர்கள் சிந்திக்க வேண்டாமா? பல்வேறு அற்புதங்களையும் இந்த உலகத்திலே நாம் செய்து கொண்டே இருக்கின்றோம். அந்த அத்தாட்சிகள் எல்லாம் இவர்களுக்கு போதுமானதாக தெரியவில்லையா? அதிலே ஒரு அத்தாட்சி அல்லாஹ் இந்த இடத்தில் குறிப்பிட்டு சொல்கின்றான். சிந்திக்கின்ற மக்களே, அறிவுள்ள மக்களே, இந்த பூமியில் அதனுடைய ஓரங்களை நாம் சுருக்கி கொண்டே இருக்கின்றோம், இதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று குறிப்பிடுகின்றான். இது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்ட ஒரு சிறிய வசனத்தில் கூறப்பட்ட ஒரு வரலாறு, ஒரு சின்ன ஒரு செய்தி. அந்த செய்தியில அல்லாஹ் என்ன பதிவு செய்கின்றான் என்று சொன்னால், இந்த பூமியினுடைய ஓரங்கள் இருக்கின்றது, கடல் ஓரங்கள், கடலை உள்வாங்கி பூமியுடைய ஓரத்தை நாம் என்ன செய்யணும், சுருக்கி கொண்டே இருக்கின்றோம். என்றைக்கு சொன்ன வார்த்தை இது? அன்று சொன்ன வார்த்தை. இன்றைக்கு என்ன செய்கின்றார்கள், சிந்திக்கின்றார்கள். ஆம், கடலுடைய மட்டம் கூடிக்கொண்டே இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், பெரும் பெரும் பனிக்கட்டி மலைகள் எல்லாம் உருகி, இமயமலையில் இருக்கின்ற அந்த பனிக்கட்டி மலைகள் இருக்கின்ற அவைகள் எல்லாம் உருகி நீராக மாறி கடலுடைய அந்த உயர் மட்டம் கூடி பூமியுடைய தரையை அதை அரித்துக் கொண்டே இருக்கின்றது. அதாவது சுமார் 2050 பங்களாதேஷுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய டாக்கா நகரமே இருக்காது என்று சொல்கின்றார்கள். எல்லாம் கடலிலே மூழ்கிவிடும் என்று. எத்தனையோ நகரங்கள் என்ன செய்து விட்டது, கடலிலே அது உள்வாங்கி விட்டது. அது எல்லாம் இங்கு பதிவு செய்கின்றான். இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள், கடல் இயல் ஆராய்ச்சியாளர்களும் பூமியியல் ஆராய்ச்சியாளர்களும் ஆய்வு செய்து சொல்கின்றார்கள், இந்த பூமியுடைய அந்த அகலம் அவைகெல்லாம் சுருங்கிக் கொண்டே வருகின்றது, கடலுடைய நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே வருகிறது என்று. பல்வேறு உயிர்கள், பல ஊர்கள் கடல் உள்வாங்கி இருக்கின்றது. நாம் பார்க்கிற இன்னைக்கு ராமேஸ்வரத்துல, ராமேஸ்வரம் ஒரு காலத்துல எப்படி இருந்தது? அது ஒரு பெரும் ஊராக இருந்தது. ஆனால் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு, 50-60 ஆண்டு என்று நினைக்கின்றேன், 60 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட மிகப்பெரிய அந்த புயலின் காரணமாக அங்கு அந்த அதாவது ரயில்வே பாலங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் நாசமாகிவிட்டது. அந்த ஊரே இல்லாமல் ஆகிவிட்டது. இன்றும் அதை என்ன செய்கிறார்கள், போய் பார்க்கின்றார்கள். இப்படி கடல் மட்டத்தை நாம் என்ன செய்யணும், உயர்த்தி கொண்டு வந்து பூமியுடைய அந்த நீளத்தை இவைகள் எல்லாம் நாம் சுருக்கி கொண்டே வருகின்றோமே, இதை இந்த மக்கள் சிந்திக்க வேண்டாமா? இது அன்றைக்கு இன்றைக்கும் இந்த குர்ஆனுடைய வசனம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் கடலை ஆய்வு செய்கின்றீர்கள், அது நீங்கள் தான் சொல்கின்றீர்கள். கடல் இருக்கின்றது, ஏற்கனவே எங்க இருந்ததாம், மதுரை வரைக்கும் இருந்திருக்கின்ற அந்த கடல், பூம்புகார்னு சொல்றோமே, இந்த கடல் எல்லாம் எங்கே இருந்திருக்கின்றது, மதுரை வரைக்கும் இருந்திருக்கின்றது. அதனால பூம்புகார்ல இருந்து அந்த ஒரு கண்ணகிங்கிற பெண் எங்க மதுரை வந்து எரித்ததெல்லாம் வரலாறுலாம் குறிப்பிடுகின்றார்கள். ஆக கடலுடைய இது என்ன செய்கின்றது, நீண்டு கொண்டே இருக்கின்றது, பூமியை சுருங்கிக் கொண்டே இருக்கின்றது என்ற செய்தியை பதிவு செய்துவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், முஅக்கிப லிஹுக்மிஹி. அவன்தான் தீர்மானிப்பானே தவிர அவனுக்கு எதிராக தீர்மானிக்கக்கூடிய, அவனை தொடரக்கூடிய இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அவன் தண்டிக்க நினைத்தால் அவன் தண்டித்து விடுவான். வஹுவ சரீஉல் ஹிசாப். அவன் கணக்கு தீர்ப்பதிலே மிக தீவிரமானவன். கணக்கு தீர்க்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்து விட்டால் அது நாடு, நகரம், மக்கள் இவைகள்லாம் அவன் பார்க்க மாட்டான். ஒரு சிறிய பூகம்பத்தினால் அழித்து விடுவான். ஒரு சிறிய வெள்ளப்பிரளயத்தினால் அந்த நகரையே அழித்து விடுவான். ஒரு சிறிய புயல் காற்றை விட்டு அந்த நாட்டை என்ன செய்வான்? அழிக்குகின்ற ஆற்றல் அவனுக்கு இருக்கின்றது. வகது மக்கர அல்லதீன மின் கப்லிஹிம் ஃபலில்லாஹில் மக்ரு ஜமீஆ. அவர்கள் பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ நினைக்கின்றார்கள். ஆனால் அந்த எல்லா சூழ்ச்சியையும் முறியடிக்கக்கூடிய மகத்தான சூழ்ச்சி அவன் கையில் இருக்கின்றது. அவன் பார்த்து என்ன செய்வான்? எதுவும் செய்வான். யஅலமு மா தக்ஸிபு குல்லு நஃப்ஸின் வஸயஅலமுல் குஃபார் லிமன் உக்பத் தார். இந்த உலகத்திலே எதை அவர்கள் செய்கின்றார்களோ அதை அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். மேலும் அந்த காஃபிருடைய இறுதி நிலை எப்படி இருக்கும் என்பதையும் அவன் அறிந்தவனாக இருக்கின்றான் என்றும் 43வது வசனத்திலே இந்த இதுகளை சொல்லி, நபியே, இவர்களெல்லாம் உன்னை பொய்ப்பிக்கலாம், உன்னை நபி இல்லை என்று சொல்லலாம், உன்னை எள்ளி நகை ஆடுவார்கள், கேலி கிண்டல் செய்வார்கள், பைத்தியக்காரன் தான் சொல்வார்கள், சூனியக்காரன் தான் சொல்வார்கள். வயகூலுல்லதீன கஃபரு லஸ்த முர்சலா, நீ நபி இல்லை என்று கூறுவார்கள். குல் கஃபா பில்லாஹி ஷஹீதா. அல்லாஹ் போதுமானவன், அவன் சாட்சியாளன். நான் நபியா இல்லை என்பதற்கு நீங்கள் எல்லாம் சாட்சி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான் என்று இந்த மக்களுக்கு சொல்லுங்கள். ஷஹீதம் பைனி வ பைனக்கும் வமன் இன்தஹு இல்முல் கிதாப். அவனிடத்தில் தான் இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை அசைவுகளை பற்றி உண்டான லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எழுதப்பட்ட அந்த நூல் இருக்கின்றது. அதில் எல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறான். அவன் அதை அறிந்தவனாக இருக்கின்றான் என்ற செய்தியும் அந்த மக்களுக்கு சொல்லிவிடுங்கள். ஆகையினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், உங்களுடைய மனதை போட்டு உழட்டிக் கொள்ள வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதலான அந்த வசனங்களை சொல்லி இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் என்ன செய்கின்றான்? நிறைவு செய்கின்றான். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.